ஆலங்குடி ஐயப்பன் கோவில் புரட்டாசி மாத அன்னதான கமிட்டி சார்பாக திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இதில் 300க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு திருவிளக்கு ஏற்றி பூஜையில் சிறப்பித்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடியில் பக்தர்கள் புரட்டாசி மாதம் சபரிமலை ஐயப்பன் சுவாமிக்கு மாலையிட்டு விரதம் கடைபிடித்து வருகின்றனர். ஆலங்குடி ஐயப்பன் ஆலயத்தில் 19ஆம் ஆண்டு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இதில் 300க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு பூஜைகள் செய்து திருவிளக்கு ஏற்றி சுவாமியை வழிபட்டனர். சுவாமி ஐயப்பனுக்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. இத்திருவிளக்கு பூஜையை சொர்ண பைரவ சிவாச்சாரியார் நடத்தி வைத்தார். விழா ஏற்பாடுகளை புரட்டாசி மாத அன்னதான கமிட்டியினரும் மகரஜோதி திருவிளக்கு பூஜை நண்பர்கள் மற்றும் ஐயப்ப பக்தர்களும் செய்திருந்தனர். விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். அன்னதானம் வழங்கப்பட்டது. Pudugai Varalaru செய்திகளுக்காக ஆலங்குடி செய்தியாளர் டி தண்ணீர்மலை.
இப்பொழுது தொடங்கப்பட உள்ளது. நேரம் நடந்து கொண்டே இருப்பதால் இப்பொழுது பூஜையானது தொடங்கப்பட உள்ளது. இரண்டாவதாக சங்கல்பத்திலேயே ஹரிகர சுதன் என்று சொல்லப்படுகிறது. ஹரியும் ஹரனும் இருக்கக்கூடிய இந்த நன்னாள், அப்பேற்பட்ட நன்னாளிலே மகாவிஷ்ணுக்குரிய மகா சனி பிரதோஷம். ஆகவே இரண்டும் மகாவிஷ்ணுவும் மகேஸ்வரனும் இணைந்து அந்த ஹரிகர சுதனாக வீற்றிருக்கின்ற ஐயப்பனுக்கு பொருத்தமான இந்த புரட்டாசி மாத நன்னாள். இந்த அற்புதமான நன்னாளிலே இங்கே திருவிளக்கு பூஜை செய்கின்ற அனைவரும் பாக்கியம் பெற்றவர்கள். திருவிளக்கு பூஜை செய்கின்ற அனைத்து தாய்மார்களும் இன்றைய தினம் பாக்கியம் பெற்றவர்கள். அப்பேற்பட்ட இதெல்லாம் பூர்வ ஜென்ம புண்ணியம் இருந்தால்தான் எல்லோருக்கும் கிடைக்கும். எனக்கும் இந்த பூஜை 3 ஆண்டுகளாக நான் கலந்து கொள்ள முடியவில்லை, கோவில் வேலை காரணமாக. உங்களை மாதிரி எனக்கும் இந்த புரட்டாசி மாத சனிக்கிழமையில் இந்த திருவிளக்கு பூஜை செய்வதற்கு ஹரிகர சுதனானது சங்கல்பம் செய்யப்பட்டு இன்றைய தினம் இந்த திருவிளக்கு பூஜையானது நடைபெற உள்ளது. அப்பேற்பட்ட இந்த திருவிளக்கு பூஜையை மனதில் வைத்துக்கொண்டு எல்லோரும் கோயிலுக்கு போகிற ஒரு முகத்தோடு இதை பூஜை செய்து எல்லா நலங்களையும் பலங்களையும் நீங்க எந்த நோயின்றி நோய் நொடி இல்லாமல் எந்த வரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வவிக்னோபசாந்தயே. இடது கை கீழே வலது கை மேலே ப்ளஸ் மாதிரி வச்சுங்க. வலது முழங்கால் வச்சுக்கோங்க. சொல்லக்கூடிய மந்திரங்களை சொல்லுங்க. மம உபாத்த சமஸ்த துரித ஜெயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பரமேஸ்வரி ஆக்ஞயா பிரசாத சித்தியர்த்தம் ததேவ லக்னம் சுசிநந்த தேவா தாரா வீரகணபதயே நமஹ. ஓம் துவஜகணபதயே நமஹ. ஓம் பிங்கள கணபதயே நமஹ. ஓம் உச்சிஷ்ட கணபதயே நமஹ. ஓம் நிர்த கணபதயே நமஹ. ஓம் சிங்க கணபதயே நமஹ. ஓம் கற்பக விநாயகாய நமஹ. ஓம் மங்கள விநாயகாய நமஹ. ஓம் கொண்டு கல்விக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த தேவியை பிரார்த்தனை செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஓம் ஓம் வீணா புஸ்தக தாரிணி நமஹ. ஓம் மகா சரஸ்வதி தேவியை நமோ நமஹ. கையில புஷ்பத்தை வச்சு நல்லா சரஸ்வதி தேவியை பிரார்த்தனை செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். யா குந்தேந்து துஷாரகாரதபலா யா சுப்ரவஸ்திராவதா யா வீணாவரதண்டமண்டிதகரா யா ஸ்வேதபத்மாசனா யா பிரம்மாசுர சங்கர பிரபுதபிः தேவி சதா பூஜிதா ஷ்யாமாம்பாத சரஸ்வதி பகவதி சிஷ்யேட ஜாக்யாபா. மகாசரஸ்வதி நமோ நமஹ. நானாவித சொல்லுங்க, நானாவித பரிமள புஷ்பைஹ சமர்ப்பயாமி. அப்படியே பாதத்தில் போட்டு தொட்டு கும்பிடுங்க. சரஸ்வதி பாதத்தை தொட்டு கும்பிட்டதா மனசுல பாவனை பண்ணிக்கோங்க. அடுத்தபடியாக புஷ்பத்தை கையில் எடுத்துக்கங்க. ஓம் வீரியலக்ஷ்மி நமஹ. ஓம் கிருகலக்ஷ்மி நமஹ. ஓம் சந்தானலக்ஷ்மி நமஹ. ஓம் தைரியலக்ஷ்மி நமஹ. ஓம் அஷ்டலக்ஷ்மி சுரூபிணி தீப மகாலட்சுமி நமோ நமஹ. கையில் புஷ்பத்தை வச்சு நல்லா மகாலட்சுமியை பிரார்த்தனை செஞ்சுக்கொள்ளுங்க. யாசா பத்மா சனஸ்தா விபுலகடிதடி பத்மபத்ரா ஜதாட்சி கம்பீராவர்த்தனாபிஸ்தனபரணபிதா சுப்ரவஸ்தோத்தரீயா. இப்பொழுது ஆவாகனம் செய்யப்படுகிறது. ஓம் பவானி நமஹ. வச்சுங்க, பராசக்தியை நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. மாதர்மே மதுகைட பக்தி மகிஷ பிராணாபஹாரோத்யமே ஹேளா நிர்மிததும்ரலோச்சனபதே ஏ சண்டமுண்டார்தினி நிஷேஷீகிருத ரக்த பீஜதனுஜே நிர்பேனி சும்பாவகே சுங்கப்தம் தினி சங்கராசுதுரிதம் துர்கே நமஸ்தே அம்பிகே. சர்வசக்தி ஸ்வரூபமாக தீபலட்சுமியானவள் துர்கா லட்சுமி சரஸ்வதியை உங்கள் திருக்கரத்தினாலே மந்திரம் சொல்லி இங்கே ஆவாகனம் என்று சொல்லக்கூடிய ஆவாகனம் என்றால் வரவழைக்கப்படுகிறது. உங்கள் மூலமாக உங்கள் திருக்கரத்தினாலே அம்பாளை வரவழைத்து இங்கே அம்பாள் வீட்டில் இருப்பதா மனதிலே பிரார்த்தனை செய்து கொள்ளுமாறு கேட்கிறேன். உத்தியோகே அந்த திருஷ்டி பகிர் திருஷ்டி குரூர திருஷ்டி குடும்ப திருஷ்டி விகித திருஷ்டி வியாபார திருஷ்டி திலகம் என்று சொல்லக்கூடிய இதில் வைக்கின்ற பொழுது சாதாரண குங்குமத்துக்கு அவ்வளோ பவர் உண்டு. இந்த பூஜை செய்த குங்குமத்தை வச்சா யாரும் உங்களை அவ்வளோ சீக்கிரமாக எதையுமே எதுவும் பண்ணுறதுக்கோ பில்லி சூனியம் சொல்கிற மாதிரி வசியம் பண்ணுறது, பில்லி சூனியம் பண்ணுறது, அவங்க இது பண்ணுறதுன்னா அந்த இது வந்து அவங்க தடுத்துரும். அவங்க அது மாதிரி எண்ணங்களை வரும்போதே அதை அழிச்சிரும். அதுதான் ஸ்ரீமங்க மன அழுத்தங்கள் வராது. மன அழுத்தங்கள் எவ்வளவு சிரமங்கள் வந்தாலும் தைரியத்தை கொடு, தைரிய லட்சுமின்னு சொல்றோம். அந்த தைரியத்தை கொடுக்க அம்பாள் நம்மள இருக்கணும். இருக்கணுமா என்ன பண்ணலாம், அவள் பூஜித்த அந்த பொருட்களை நம்ம பயன்படுத்திக்கிட்டே இருக்கணும். அதுக்கு டிஃபன் பக்கம் வைக்கிறது, அந்த பக்கம் வைக்கிறதுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பலன் தான் உங்களுக்கு கிடைக்கும். அம்பாளோட ஓம் போகமும் திரளும் புணர்ப்பாய் போற்றி, ஓம் முத்தறிவு ஒளியாய் மிளிர்ந்தாய் போற்றி, ஓம் மூவுலகும் நிறைந்திருந்தாய் போற்றி, ஓம் வரம்பில் இன்பமாய் வளர்ந்திருந்தாய் போற்றி, ஓம் இயற்கையருளில் ஆனாய் போற்றி, ஓம் ஈரேழு.